நீங்க வந்து ஒரு காணொலியில சொல்லியிருந்தீங்கன்னா அகத்தியரா என்ன, அகத்தியர்லாம் அப்பயே நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை விட்டுருக்கீங்க, என்னமோ திட்டிருக்கீங்க. சரி இருந்துட்டு போங்க, அதை பத்தி எனக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது. எனக்கு என்ன கேள்வினா, இப்ப ஆங்கிலேயர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற வேறுபாடை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இதை பத்தி நான் ஏற்கனவே சமீபத்தில் ஒரு காணொலி சொன்னேன். முதல் காணொலி நான் போட்டது இது அகத்தியரை பத்தி தான். இப்ப அந்த அகத்தியரோட காணொலியில நான் சொல்லியிருந்தது என்ன தகவல் அப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த மைக்கேல் டெனின் அவர் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியால ஏர்வின் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து பேராசிரியராக வேலை பார்க்குறாரு. அவர் வந்து முனைவர் பட்டம் பெற்றவர்னா அவரோட குறிப்புகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சிருக்காரு, நிறைய பப்ளிகேஷன்ஸ் நிறைய வெளியிட்டிருக்காரு. அறிவு சார்ந்த ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் அந்த கல்லூரிக்கு பொறுத்த வரைக்கும். அவர் ஒரு பேராசிரியர். இப்ப அந்த பேராசிரியர் என்ன பண்றாருன்னா, அகத்தியரோட குறிப்புகளை வச்சு இந்த பேட்டரி அப்படின்றத உருவாக்க முடியுமா, மின்சாரம் வந்து உருவாக்க முடியுமான்னு அவர் வந்து அகத்தியரோட குறிப்புகளை வச்சு பண்றாரு. அவர் அதுல வெற்றியும் பெறுறாரு. அது வந்து தொலைக்காட்சியிலையும் வருது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பேட்டரினாலே என்னன்னு இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷனுக்கு தெரியாது. அப்ப இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷனுக்கு தெரியாத ஒண்ண இப்ப இந்தியாலேயும் தமிழ்நாட்டிலேயும் ஒருத்தர் சொல்லியிருக்கிற அகத்தியர்னா, அவர் சொன்ன அந்த சித்தர் சொன்னதெல்லாம் எப்படி தவறா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறார். இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நீங்க முனைவர் கிடையாது, நீங்க ப்ரொஃபஸரும் கிடையாது, பேராசிரியரும் கிடையாது. ஆனா நீங்க அகத்தியரை திட்டுறீங்களே, இந்த மாதிரி அறிவு சார்ந்து படிச்ச ஒருத்தர் வந்து தன்னுடைய பரிசோதனை கூடத்துக்கு எடுத்துட்டு போய் நிரூபணம் செஞ்சு இது வந்து சரி, அகத்தியர் சொன்ன குறிப்புகள் சரின்னு சொன்னதை எப்படி நீங்க தவறுன்னு சொல்ல முடியும்? தவறுன்னு நீங்க சொன்னீங்கன்னா எப்படி உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கு அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது.